Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம ஃபெஸ்டிவல் சீசனுங்கிறதுனால நம்ம எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியாக கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம செம சூப்பரான சாரீஸ் தான் வந்திருக்கு. இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales க்கு வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த saree நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் வாஷ் பண்ணலாம், எப்படி வேணாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம், அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. சாரியோட முந்தி பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. Saree full view பாருங்கள், ரொம்பவே கிளாத் வைஸ் ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்கள். அந்த ஜரிகை பாருங்கள், எக்கச்சக்கமான ஜரிகையோட ரொம்ப அழகாக இருக்குது saree with blouse. பார்டருக்கு மேட்சாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு saree வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. மொத்தம் எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு சில்கி saree மாதிரி பாருங்கள். இப்போ வெளியில் எங்கே கட்டிட்டு போனாலுமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். அழகான ஒரு கலர், நல்ல அழகான ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்டர் இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன். சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். சாரியோட கிளாத் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு மேலே உள்ள பார்டர், இது வந்து கீழே வந்து வர பார்டர். இது வந்து சாரியோட பல்லு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ்லேயும் உங்களுக்கு பார்டர் வரும். உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம் ஸ்லீவில். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலும் ரொம்பவே நல்லா ஃபேட்டாக இருக்கவங்க கூட கட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல பெரிய saree உங்களுக்கு. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. ரெண்டு saree வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். இப்போ நான் காமிக்கிற கலர் வந்து நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் கலர் தான். இந்த பாருங்கள், சேம் கலர் தான் நான் கட்டியிருக்கேன். சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். இந்த ஜரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இன்பிட்வீனில் அழகான ஒரு த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, இது இந்த மருதாணி கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர். இது வந்து ஃபுல் வியூ உங்களுக்கு. லைட்டுக்கு வந்து கொஞ்சம் டார்க்கு இல்லைன்னா கொஞ்சம் லைட் அந்த மாதிரி தெரியும். பட் பார்த்தீங்கன்னா saree வந்து ரொம்ப அழகான கலர்ஸ் தான். இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நிறைய பேர் நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம வாட்ஸ்அப்லேயும் நம்மளுடைய ஆர்டர்ஸை நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்ம வந்து வெப்சைட்டு தான் கொடுக்கோம். இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் எப்போ வேணாலும் வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு ஆனியன் பிங்க்கு ஃபுல் வியூ.
இது வந்து சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நீங்கள் வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த saree இருக்கிறத காமிக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். ஆனால் வாட்ஸ்அப்புங்கும் போது நீங்கள் வந்து என்கிட்ட இருக்கான்னு கேட்டு திரும்ப ஆமான்னு சொல்லி திரும்ப நீங்கள் ப்ளேஸ் பண்ணி எனக்கு அமௌண்ட் அனுப்பி நான் ப்ளேஸ் பண்ணுறதுக்குள்ள ஒரு சில நேரம் நமக்கு வந்து saree sold out ஆயிரும். ஸோ உடனே நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் நாங்கள் அவைலபிள் சொன்ன உடனே நீங்கள் பேமெண்ட்டை கொடுத்துருங்க. ஓகேங்களா? அடுத்த கலர் பாருங்கள், அழகான கிரே கலரில் பாருங்கள், லைட் கிரேல டார்க். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு இதாக இருக்கு பாருங்கள், இதான் முந்தி. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இனி சாரீஸ் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் நம்ம கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லாமே நல்லா நிறைய விலைக்கு எடுங்க. அப்பப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தீபாவளி அந்த டைமில் ஒரு saree வாங்காமல் ஒரு நாலஞ்சு சாரியாக இருக்கும். ஸோ என்னென்ன சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ உடனே உடனே நீங்கள் ப்ளேஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது நல்ல அழகான ஒரு வெந்தய கலர், டார்க் வெந்தய கலரில் ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
Jai sir wife.
இங்கே பாருங்கள், இது எட்டாவது கலர், லாஸ்ட் கலர் பாருங்கள், ஒரு மாதிரி அழகான ஒரு க்ரீன் கலரில் ப்ளூயிஷ் க்ரீன் கலர் வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸ். ஸோ எல்லா கலர்ஸும் நம்ம காமிச்சாச்சு. உங்களுக்கு எந்த கலர் saree பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை வந்து வெப்சைட்டில் போடுங்க. அப்படி தெரியாதவங்க மட்டும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வாங்க. ஓகேங்களா? தயவுசெய்து எல்லாரும் வந்தாங்க, எல்லாருமே வெப்சைட்டில் கொடுங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் அப்படி தான் கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய பேர் தெரியலன்னு சொல்கிறதுனால மட்டுமே நம்ம வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கோம். தெரியலங்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.